மக்களே, இன்னைக்கு எபிசோடுக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரனை டைட்டில் வின்னர் ஆக்கவே விட மாட்டோம் அப்படிங்கிறதுல மட்டும் ரொம்ப கான்சியஸாக இருக்காங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. முத்துக்குமரன் மட்டும் கிடையாது, சௌந்தர்யாவுக்கும் அதே நிலைமை தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன நடக்குதுன்னே தெரியலடா, என்ன நடக்குதுன்னே புரியவே இல்லை. ஆக்சுவலாக சொல்லப்போனால் இன்னைக்கு எபிசோட் பார்த்ததுக்கு அப்புறம் பைத்தியம் பிடிக்குது. நேற்றுக்கே வந்து தெரிஞ்சு போச்சு தீபக் எவிக்ட் ஆகி வெளியே போக போகிறாரு அப்படின்றது. சரி ஓகே, அப்போயே ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டைலூட் ஆகி இப்போது இன்றைக்கி நைட் எபிசோட் பார்க்குற வரைக்கும் ஓகே, இன்றைக்கி அவர் தான் எவிக்ட் ஆகி வெளியே போகிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எவ்வளோ குழப்பம் தெரியுமா, எவ்வளோ பெரிய குழப்பத்தை வந்து ஏற்படுத்திட்டு போ போயிருக்காங்க தெரியுமா. சொல்லப்போனால் நமக்கு தெரியும் தீபக் எவிக்டட் அப்படின்னு சொல்லி உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்லாம் அவ்வளோ ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. என்ன வாட், தீபக் எவிக்டடா, என்னடா சொல்கிறீங்க, என்னதாடா சொல்கிறீங்க, என்னடா நடக்குதுங்க? ஒவ்வொருத்தனும் தலையை பிச்சுக்கிறான் சொல்லப்போனால். அதுவும் எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாம். என்னடா வெளியே நான் ஒரு விஷயத்தை பார்த்துட்டு வந்தேன், தீபக்கெல்லாம் டாப் ஃபைவ்லேயோ டாப் த்ரீலேயோ இருக்க வேண்டிய ஒரு ஆளை நாங்கள் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். திடீர்னு பார்த்தாக்கா எவிக் பண்ணி வெளியே அனுப்பிச்சிருக்கு. என்ன நடக்குது, என்னதானா நடக்குது அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு எக்ஸ் கண்டஸ்டண்ட்டும் ஆடி போய் வந்துருந்துட்டு இருக்காங்க. இதில் வந்து முத்துக்குமரன் எவிக்டட்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் கதறி அழுதாரு. அதுக்கப்புறம் தீபக் போய் கூப்பிட்டாரு. அப்போ அழுதுட்டானே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாப்புல. அப்புறம் கதறி அழுதுகிட்டே இருந்தார். அப்புறம் ஒன் மினிட் எனக்காக ஒதுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாப்புல முத்துக்குமரன். தீபக் அவர்கள், டேய் உனக்கு இல்லாதடா வாடா பேசலாம் அப்படின்னு சொல்லி உட்காந்து பேசுகிறாங்க. முத்துக்குமரன் பயந்து போயிருக்காருங்க. சொல்லப்போனால் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியலனான்றார் அவர். ஆக்சுவலாக அவரே சொல்கிறார், என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியவே இல்லை. End of the day Vijay Sethupathi சொல்கிற மாதிரி மக்களோட தான் வந்து முடிவு எடுக்கணும், எதுவாக இருந்தாலும் இதை நம்ம ஏற்றுக்கணும் தான் ஆகணும் மாட்டேருக்கு, எனக்கு புரியவே இல்லை, நீ எப்படிண்ண நீ எப்படி எவிக்ட் ஆக முடியும், எப்படி எவிக்ட் ஆகுன அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அப்போ முத்துக்குமரன் வந்து ready to accept any thing. அப்புறம் நம்ம ஃபேட்மேன் ஃபேட்மேன் வந்து ஒரு ரிவ்யூவர் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏழு சீசன் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்காரு. அந்த மனுஷன் டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிறத முன்கூட்டியே டிசைட் பண்ணி அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் அவர் சொல்லக்கூடிய ஆங்கிளில் யோசித்து அவங்களுக்கு ஓட்டை போட்டு வின்னர் ஆக்கி காலங்கள்லாம் இருக்குது, சீசன்லாம் வந்து இருந்திருக்கு. ஒருத்தனை வந்து அடிக்கணும்னு நினச்சிருந்தாங்கன்னா அவர் ரிவ்யூவராக என்ன வேணால் பண்ணியிருந்துருக்கலாம். அப்படியெல்லாம் வந்து பண்ணிட்டு இருந்த ஒரு ஆள். அந்த மனுஷனை கூட்டு உட்கார வச்சு இஷ்டத்துக்கு வந்து பேசவும் விட்டுட்டு விஜய் சேதுபதி நக்கலாக சொல்கிறார். பார்த்தீங்களா இல்லைங்களா? நக்கல் மீன்ஸ் அவர் வந்து கேள்வி கேட்டதுக்கு இவர் பதிலாக சொல்கிறாப்புல. எப்படி சொல்கிறார் பாருங்க. ஏங்க இவ்வளோ தூரம் நீங்கள் எக்ஸ்ட்ரா வார்த்தைகள்லாம் விடுறீங்க, எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறுத்த தெரிஞ்ச தெரிஞ்ச எங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் மண்டியை கழுவுறீங்க அப்படின்னு சொல்லி நிறுத்த தெரியாதா எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாருங்க. இது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? ஆக்சுவலாக சொல்ல போனால் இதெல்லாம் வந்து ரவீந்தர் ஆக்சுவலாக ஏன் இவ்வளோ தூ என்ன இவ்வளோ தூரம் இந்த மனுஷன் வந்து ரியாக்ட் பண்ணுறாரு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். ஆக்சுவலாக அந்த இடத்துல வந்து ஃபேட்மேனுக்கு வந்து வேல்யூவே ஜீரோ ஆகி போச்சுங்க. இதுக்கப்புறம் வந்து எந்த சேனல்லேருந்து கூப்பிடுவானே சொல்லவே முடியாது, கூ கூப்பிடவே மாட்டான் சொல்லப்போனால். இவரோட ப்ரிடிக்ஷன்ஸ் தான் தப்பாக இருக்குது, இவர் சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான் தப்பாக இருக்குது. அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு இவர் ஒரு ரிவ்யூவர் அப்படின்னு சொல்லி நம்பி ஒரு சேனலோ இல்லை ஒரு யூடியூப் சேனலோ கூப்பிட்டு உட்கார வச்சு எப்படி பேசுவாங்க? இவர் சொல்கிறத எப்படி மக்கள் வந்து நம்புவாங்க? எவ்வளோ பெரிய அவமானம் தெரியுமா ஃபேட் மேனுக்கு இது ஆக்சுவலாக சொல்லப்போனால். இதுக்கப்புறம் அந்த மனுஷன் என்ன சொன்னாலுமே வந்து அது செல்லுபடியே ஆகாது சொல்லப்போனால். அது இல்லாமல் நேற்றுக்கு நைட் நீங்கள் என்ன பேசுனீங்க அதை கொஞ்சம் சொல்லுங்கள். பிஆர் ஒர்க் பண்ண முத்துவுக்கு நான் தான் பிஆர் அப்படின்னு வந்து சொன்னேன் சார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. எக்ஸ்போஸ் பண்ணுறாங்கங்க உள்ளர உட்கார வச்சு. என்ன மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் தெரியுமா அப்பா, அடினா அடி ஃபேட் மேனுக்கு அப்படி இப்படி அடி இல்லை, அந்த மாதிரி ஒரு அடி. தீபக் எவிக்டட் அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவர் எவிக்ட் ஆன முத்துக்குமரன் பயங்கரமாக அழுவார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன குழந்தை மாதிரி ஏதோ கோச்சிக்கிட்டேனே போன நீ போன நீ போகிற போன அப்படின்னு சொல்லி அழுற விஷயங்களாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் எங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து ஹெல்ப் பண்ணீங்க, இவ்வளோ தூரம் வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்கிற விஷயங்களாக வந்து இருந்துகிட்ருக்கும். ப்ரைஸ் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது. எல்லாருமே ஷாக்கில் இருந்தாங்க. அந்த ஏழு கண்டஸ்டண்ட்டும் ஷாக்கில் இருந்தாங்க, மற்ற எக்ஸ் கண்டஸ்டண்ட்டும் ஷாக்கில் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து கூடி பேசுகிறாங்க, என்னம்மா நடக்குதுங்க, என்னதான் நடக்குதுங்க, நான்லாம் வந்து டாப் த்ரீல வச்சுட்டு இருந்தேன், திடீர்னு வந்து தீபக் எப்படிங்க போக முடியும் அப்படின்னு கூடி கூடி டிஸ்கஸ் பண்ணுறாங்கங்க. யாராலுமே ஏற்றுக்கவே முடியல. I don't understand what they are doing. புரியவே இல்லை எனக்கு ஆக்சுவலி பிக் பாஸ் என்ன தான் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. கேட்டால் ஓட்டு, மக்கள் நீங்கள் ஓட்டு போடல அப்படின்னு வந்து சொல்ல வராங்க. மேபி இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுதுன்னா, இந்த விடுதலை டூ அப்படிங்கிற படமெல்லாம் வந்து எடுத்திருக்காப்புல நம்மளுடைய விஜய் சேதுபதி அவர்கள். ஸோ அதன் காரணமாக சோஷியல் ஜஸ்டிஸு, ஜோஸ் சோசியல் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து பேசக்கூடிய ஒரு ஆளாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் என்ன தான் வந்து ஒரு மனுஷன் நல்ல மனுஷன், சூப்பரான ஒரு அழகான ஒரு நல்ல மனிதன், நல்லது பண்ணுவான், அது பண்ணுவான், இதை பண்ணுவான்னு நினச்சாலும் அவனுக்கு ஓட்டு போட்டால் தான்டா நீங்கள் வந்து அவன் ஜெயிப்பான், ஜெயிச்சா தான்டா அவனுக்கெல்லாம் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்ல வராங்களா? எனக்கு புரியவே இல்லை ஆக்சுவலாக. இது என்ன கான்செப்டில் கொண்டு போகிறாங்க எதுவுமே புரியல. இப்போ கேட்டால் ஓட்டிங்ஸு மக்கள் அப்படின்றாங்க. மக்கள் ஓட்டிங்ஸ் அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட்டாக அதை காட்டுங்க, யாருக்கு எவ்வளோ ஓட்டிங்ஸ் வந்திருக்குன்னு காமிச்சிங்க அப்படின்னா பிரச்சனை முடிஞ்சு போகுது, அவ்வளோதானே, வெரி சிம்பிள். இவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக பிஆர் பற்றி பேசுகிறீங்க, எல்லாத்தையும் பற்றியும் வந்து பேசக்கூடிய ஆட்கள் நீங்கள். ஸோ அப்படி இருக்கும்போது டிரான்ஸ்பரண்ட்டாக ஓட்டிங்ஸை காமிச்சாலே நல்லா தானே இருக்கும். எண்ட் ஆஃப் the week காட்டுங்க, சண்டே எபிசோடுக்கு அப்புறம் சண்டேவில் யார் எவிக்டாகி வெளியே போகிறாங்களோ அதுக்கப்புறம் ஓட்டிங்ஸை வந்து காட்டுங்க, என்ன தப்பு இருக்க போகுது? உள்ளே இருக்கணும்னு காட்டாதீங்க, வெளியே இருக்கக்கூடிய ஆட்களுக்கு காட்டுங்க, தப்பு இல்லையே. இன்றைக்கி எபிசோட்லேயே நடந்த ஒரே ஒரு முக்கியமான ஒரு நல்ல நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபக் எவிக்ட் ஆகும்போது பிக் பாஸ் அவர்கள் அவ்வளோ தூரம் மரியாதையாக வந்து நடத்தினாப்புல. யாருக்குமே பிக் பாஸ் வரலாற்றிலே இவ்வளோ ப்ரைஸ் பண்ணியெல்லாம் யாரையும் அனுப்பிச்சதே வந்து கிடையாது. நேற்றுக்கு அருண் பிரசாத்தை எவிக்ட் பண்ணி வெளியே அனுப்பும்போது கூட இவரை ட்ரூ ஜென்டில் மேன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். அதுவே ஒரு பெரிய வார்த்தை அது ஆக்சுவலி சொல்லப்போனால். அந்த ஒரு வார்த்தைக்காகவே அவ்வளோ தூரம் செம்ம சந்தோஷமாக இருந்தார் அருண் பிரசாத் எல்லாம்.
ஆனால் தீபக்குக்கெல்லாம் அப்பா சாமி, சீசன் ஏழு சீசன்களில் one of the best captain நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இனி வரக்கூடிய கேப்டன்களுக்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக அமைஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அதுக்கப்புறம் வந்து கிரீடம், அந்த கிரீடத்தை எடுத்துகிட்டு வாப்பா முத்துக்குமரா அப்படின்னு சொல்லி அந்த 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 என்ன சொல்கிறது, அந்த சீசன் எட்டோட லோகோ உடைச்சிட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கிரீடத்தை எடுத்துகிட்டு வந்து முத்துக்குமரனோட கையால் போட வச்சுது அப்படிங்கிறது பெரிய விஷயங்க. அது ஆக்சுவலி சொல்லப்போனால் எவ்வளோ பெரிய விஷயம் ஆக்சுவலாக சொல்லப்போனால் பா செம்மையாக பண்ணிட்டாங்க சொல்லப்போனால். இப்போது வேறு வழி கிடையாது. நம்மளுடைய ஆட்கள் இருக்காங்களே, யார் இந்த மாதிரி தீபக் அவர்களை எவிக்ட் பண்ணிட்டா கழுவி கழுவி ஊற்றுவாங்க அப்படின்றதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால் வந்து எவ்வளோ தூரம் பயங்கரமாக அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி சூப்பராக எக்ஸாஜரேட் வந்து பண்ணி காட்ட முடியுமோ அவ்வளோ சூப்பராக பக்காவாக பண்ணாங்க. அது மனசார பண்ணாங்களா பண்ணலையா, இல்லை ஷோவுக்காக பண்ணுறாங்களா டிஆர்பிக்காக பண்ணுறாங்களா அதெல்லாம் தெரியாது எனக்கு. ஆனால் இவங்களே சொல்கிறாங்க மேடையில், விஜய் சேதுபதியே சொல்கிறாப்புல one of the best contestant நீங்கள் உங்களுடைய நூறு சதவிகிதம் நீங்கள் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் எதுவும் டிசப்பாயின்மெண்ட்லாம் ஆகாதீங்க, நீங்கள் வந்து எஃபர்ட் போடல அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் டிசப்பாயின்மெண்ட்லாம் ஆகாதீங்க, எஃபர்ட் போடல அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து அப்படி போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதியே சொல்கிறார். அப்போ என்னங்க ரீசன்? நான் என்னங்க பண்ணிட்டோம், மக்கள் ஓட்டு போடலிங்க, வெரி சிம்பிள். இந்த இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் ரொம்ப நாட்களாக கேட்டுகிட்டே இருக்கீங்க தானே, எல்லா எபிசோட்லேயும் விஜய் சேதுபதி வரும்போதெல்லாம் இதையே சொல்லிகிட்டு இருக்காப்புல. அப்போ நீங்கள் வந்து கான்சியஸாக நீங்கள் சோசியல் இஷ்யூஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் யோசிக்கணும் அப்படின்றத தான் அவங்க சொல்ல வராங்களா எனக்கு புரியவே இல்லை. ஆனால் என்னால் அதுதான் வந்து புரிஞ்சிக்க முடியுது. ஒரே ஒரு விஷயம், அந்த ஒரே ஒரு விஷயந்தான், அவன் நல்ல பிளேயர், நல்ல ஒரு ஆள், நல்ல ஒரு இது அப்படின்னா ஓட்டு போடுங்க, ஓட்டு போட்டு உங்களுடைய உங்களுடைய அன்பை வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்ல வராங்க. அப்போது நீங்கள் வெளிப்படையாகவும் அதே மாதிரி சமூகத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆள், இவர் வந்து வந்தாருன்னா நல்லா இருக்கும், இவர் சூப்பராக வந்து நமக்கு எல்லா நன்மைகளும் செய்வார், இவர் வந்தால் ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? யார் நல்லது பண்ணுவானோ அவனுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்ல வர்றதை கன்வே பண்ணுறாங்களா? இதை இந்த ஷோவே அந்த மாதிரி ஒரு தீமில் வந்து போயிட்டுருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது. சாட்டர்டே சண்டே எபிசோட் பார்த்தாலே ரொம்ப டைரக்ட்லி அக்யூஸ் பண்ணுறாங்க. யாருன்னா மக்களை தான். நீங்கள் ஓட்டு போடுங்க, உங்களுக்கு அவங்க வந்து உள்ளர இருக்கணுமா ஓட்டு போடுங்கங்க, அருண் உள்ளர இருக்கணுமா ஓட்டு போடுங்க, தீபக் உள்ளர இருக்கணுமா ஓட்டு போடுங்க, ஆனந்தி உள்ளே இருக்கணுமா ஓட்டு போடுங்க, மஞ்சள் உள்ளே இருக்கணுமா ஓட்டு போடுங்க. நல்ல பிளேயர்ஸ் எல்லாம் நீங்கள் கை விட்டுட்டு ஓட்டு போடாமல் விட்டுட்டு அப்புறம் எங்களை வந்து ப்ளேம் பண்ணுறது, அப்புறம் அன்ஃபேர் எவிக்ஷனை வேறு சொல்கிறது, என்னங்க நீங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வாரமும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாடம் எடுத்துகிட்டே தான் வந்து இருந்துகிட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம தான் வந்து பாடத்தை சரியாக படிக்காமல் வந்து யாருக்குனாலும் ஓட்டிங்ஸை போட்டு அப்படியே ஐப்பேற்றி விட்டுறோமோ அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தெரியல. ஆனால் இன்னொரு முக்கியமான விஷயத்தை கூட வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்லியிருந்தார். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேட்மேன், நீங்கள் எப்படி சொல்லலாம் ஒரு ஆள் வந்து இவன் தான் வந்து வெற்றி பெற்றான் அப்படின்னு சொல்லி? நீங்கள் தப்பாக இன்ஃப்ளூயன்ஸ் படுத்துகிற மாதிரி ஆகலையா? அப்புறம் ஒரு வேளை அது மாற்றாக நடக்கும்போது அது பெரிய அளவில் விமர்சனமாக மாறும் இல்லையா அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொல்கிறாப்புல மனுஷன். அப்போ என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நீங்கள் முதல்ல வந்து ஒரு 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 விஷயத்த வந்து எடுத்து வைக்காதீங்க ஃபஸ்ட்டு. இவன் வெற்றி பெற்றுருவான், இவன் வந்து ஜெயிச்சிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து முன்கூட்டியே சொல்லிட்டீங்க அப்படின்னா அப்போது அதுக்கு மாறாக ஏதாவது நடக்கும்போது மக்கள் வந்து ஏமாற்றம் அடைவாங்க இல்லையா அப்படின்னு வந்து மக்கள் ஏன் ஏமாற்றம் அடைவாங்க? ஓட்டு போட்டு ஏமாற்றம் அடைவாங்க. ஓட்டுக்கள் அதிகமாக போட்டாங்க அப்படின்னா முத்துக்குமரன் வெற்றி பெறுவாப்புல. இப்போ ஓட்டே வராமலையா முத்துக்குமரன் வந்து வெற்றி பெற்றுவார் அப்படின்னு சொல்ல வர்றார் அந்த மனுஷன். ஓட்டிங்ஸ் எல்லாம் நிறைய வர்றதுனால தான், நிறைய சப்போர்ட்டிங் இருக்கிறதுனால தான் முத்துக்குமரன் வெற்றி பெறணும்னு சொல்கிறாப்புல. மக்களும் அதை அக்செப்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இதில் என்ன மாற்றத்துக்கு வந்து கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் மாற்றம் நடக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் வந்து இருக்குது. அண்ட் ரியானுக்கு வேறு லெவலில் சப்போர்ட்டிங் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மக்களே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து நான் புலம்ப மட்டும் தான் செஞ்சேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.